மொட்டை தலையுடன் படத்துல நடிக்க விரும்புறதா நடிகை அக்ஷரா ஹாசன் தெரிவிச்சிருக்காங்க. இயக்குனராகும் ஆசையில நடிக்க வந்த வாய்ப்புகளை தவிர்த்து வந்த உலகநாயகன் கமலஹாசனுடைய இளைய மகள் அக்ஷரா ஹாசன் அதுக்கப்புறமா பால்கியின் ஷமிதா படம் மூலமா நடிகையானாங்க. ரீசெண்டா அவங்க அஜித்தின் விவேகம் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க நடிப்பை பத்தி பேசும்போது, ஒரு படத்துலயாவது மொட்டை தலையோட நடிக்க விரும்புறேன், ஆனா இது வரைக்கும் அப்படிப்பட்ட படம் எதுவும் எனக்கு அமையல. வாய்ப்பு கிடைச்சா உடனே மொட்டை அடிச்சு நடிப்பேன். நான் மொட்டை அடிக்கிறது எனக்கு ஒண்ணும் புதுசு இல்ல. சின்ன வயசுல எனக்கு நீளமான முடியெல்லாம் கிடையாது. ஒரு நாள் அப்பா கிட்டக்க போய் மொட்டை தலைனா எப்படி இருக்கும்னு கேட்டேன். மொட்டை தலையா, வா நான் காட்டுறேன் அப்படின்னு பாத்ரூம் கூட்டு போன என்னுடைய அப்பா மொட்டை அடிச்சு விட்டுட்டாங்க. அப்ப எனக்கு ஏழு வயசு. மொட்டை அடிச்சது நல்லாதான் இருந்துச்சு. நானும் அப்பாவும் இப்படிதான் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு அக்ஷரா தெரிவிச்சிருக்காங்க. அக்ஷரா தான் நடிச்சிருக்கிற ஹிந்தி படமான லாலி கி ஷாதி மெயின் லட்டு திவானா இந்த படத்தோட விளம்பர நிகழ்ச்சியில பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரி தன்னையே மாற்றிக்கொள்றதுல வல்லவர் கமல். அவர் பொண்ணாச்சே சொல்லவா வேணும். அதனாலதான் படத்துக்காக மொட்டை அடிக்க கூட தயாரா இருக்காங்க. அப்பா மாதிரி வித்தியாசமான கெட்டப்லயும் நடிக்க விரும்புறாங்க அக்ஷரா ஹாசன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.